எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் வழங்கியதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டு முடிவெடுக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் கட்சியின் சட்ட திட்டங்களுக்கு விரோதமாக செயல்பட்டது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு 2017 முதல் 2022 ஆண்டு வரை புகார்கள் அளித்திருப்பதாக திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதிமுக தொடர்பான உரிமையியல் வழக்குகள் முடிவடையும் வரை இரட்டை இலை சின்னத்தை யாருக்கும் ஒதுக்கக்கூடாது என அளித்த மனுவுக்கு தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் அளிக்கவில்லை என்றும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் சி. குமரப்பன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது சூரியமூர்த்தியின் மனு தொடர்பாக அதிமுகவுக்கு நோட்டீஸ் அனுப்பி பதில் பெற்றிருப்பதாகவும் விரைவில் முடிவு எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையத்தின் வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபால் தெரிவித்தார். அப்போது OPS தரப்பு வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் இந்த விவகாரத்தில் தங்கள் தரப்புக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பவில்லை என்றார். இந்த விவகாரத்தில் தங்களது தரப்பையும் கேட்ட பிறகே முடிவெடுக்க உத்தரவிட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை வைத்தார். இதனையடுத்து சூரியமூர்த்தியின் மனு குறித்து பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டு 4 வாரங்களில் முடிவெடுக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.